நானுமே வடிவமான எல்லா பல்ல இறைவன் நம் அனைவரையும் காத்தல் அனுபவிக்க வேண்டும் முத்தமிழுக்கும் முதல்வனாய் வழங்கக்கூடிய I <laughs> not

நமது அட்டிப்பட்டு கிராமம் ஒரு அபிஷேகம் நீங்கள் எல்லாம் கண்டு மகிழ்வதற்காக எங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பினை தந்த அன்பு உள்ளங்கள் ஆலய தன்மக்கள் மாவட்டம் நெமினி வட்டம் திருப்பாக்கரள் நமது அத்திப்பட்டு நமது மரத்திவாய் மேலான அனைவரும் ஒன்றாக சேர்ந்து எங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பை தந்து மீண்டும் அன்பு உலகத்தை

எங்கள் நாடக மன்றத்தின் உரிமையாளர் நமது திண்டிமலம் நகராட்சியை சேர்ந்த என் அசோக்குமார் அவர்கள் நீங்கள் கண்டிடாத நாடகமாக விளங்கக்கூடிய இந்த அற்புதமான மேடையில் நாங்கள் நடத்தக்கூடிய நாடகத்தின் தகவல் கடல் கண்டா சூரன் என்னும் சப்த கண்ணியம்மன் மகா கும்பாபிஷே என்ற ஒரு சரித்திர நாடகம் நாம் வணங்கக்கூடிய அங்காளம்மன் மேல் மலையனூரிலே எப்படி வட்டப்பாறை மீது படுத்திருந்தார்கள் அந்த வல்லாளகண்ணனை கொண்டு எப்படி விசாசனி வதம் செய்து மயான சூரை சிவராத்திரி பூஜை எப்படி நாம் வணங்குகிறோம் என்ற வரலாறு Thank <laughs> you. நீங்கள் அமைதியாக அமர்ந்து நாடகத்தை கண்டுகளிக்க வேண்டும் அமைதியாக அமர்ந்து நாடகத்தை பார்ப்பவருக்கு ரூபாய் பத்து ரூபாயும் எங்களுக்கு எந்த ஒரு இடையூறும் வராமல் அமைதியாக தூங்கி எழுந்து செல்பவர் ரூபாய் ஐம்பது ரூபாயும் தருகிறோம்